AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நெட் கிளாத்தில் எப்படி டிசைன் போடுறது தான் பார்க்க போகிறீங்க. இந்த நெட் ஃபேப்ரிக் வந்து கடையில் வாங்கினது தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்மக்கிட்ட சுடிதாரு அப்படி இல்லைன்னா குழந்தைங்க ட்ரெஸ்லாம் இருந்ததுன்னா அதில் இருக்கிற நெட் ஃபேப்ரிக் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து என்னோடய பழைய சுடிதாரோட நெட் ஃபேப்ரிக் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இதில் போடலாமா வேணாமான்னு சிலருக்கு டவுட் இருக்கலாம். அதனால தான் நானும் ஓல்டு கிளாத்லேயே ஃபஸ்ட்டு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஓல்டு கிளாத்தில் நல்லா போட்டு ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து புதுசாக கடையிலேருந்து வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நெட் கிளாத்தை எப்பயும் போல் நம்ம எப்படி பாப்ளின் கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் எது வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து பாக்ஸ் போட்டுட்டு அதில் நான் போட்டு காட்டுறேன். பாக்ஸ் போட்டுட்டு அதில் ஃபுல்லாக சங்கிலி தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு மாடலில் செய்யலாம். ஒன்று வந்து நெருப்பால் சுட்டு இடையில இருக்கிற துணியெல்லாம் கட் பண்ணுறது. இன்னொன்று வந்து அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு சைடில் வந்து க்ளூ அப்ளை பண்ணால் போதும். அந்த மெத்தடு ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து போடலாம். இப்போ வந்து நான் கட் பண்ணுற மெத்தட் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சங்கிலி தையல் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் செயின் வித் ஜிக்ஸாக் போட்டுட்ருக்கேன். நார்மலாக செயின் போட்டதுக்கப்புறமா சைடில் ஓரங்கள் பிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த செயின் வித் ஜிக்ஸாக் போடுவோம். ஃபஸ்ட்டு வீக்கில் இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே தான், வேறு ஒன்றும் புதுசாக நான் எதுவும் போடலை. செயின் வித் ஜிக்ஸாக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். எல்லா லைன்லேயுமே வந்து நீங்கள் போடணும். பார்டரில் மட்டும் இல்லாமல் சென்டரில் இருக்கிற செயினுக்கு மேலேயும் போடுங்க. இது என்னென்னா இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். இன்னொன்று நல்லா மொத்தமாக நல்லா பெருசாக வந்து விசிபிளாக தெரியும் அந்த ஸ்டிச்சு, அதனால தான். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபோ போட்டு முடிச்சிட்டோம். இப்போது இடையில இடையில அந்த நெட் கிளாத் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளோட க்ரியேட்டிவ் ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒன்று விட்டு ஒன்று கட் பண்ணலாம், இல்லை ஃபுல்லாகவே கட் பண்ணலாம், நம்மளோட இஷ்டம்தான். எப்படி வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் கட் பண்ணும் போது சைடில் வந்து அந்த ஜரி மேலே வந்து பற்றாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நெட் கிளாத்தில் போடுறதுனா ரொம்ப கஷ்டமே நினச்சிட்ருப்பீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.